அட இது நூடுல்ஸால நாங்க பூச்சாந்தாங்க எனக்கு தோணுச்சு. சரி அப்படியே நம்மளும் வேலையை முடிச்சிட்டோமே அப்படின்ட்டு சூப்பர் மார்க்கெட்ல சும்மா சுத்திட்டு இருந்தோங்க. நானும் உள்ள என்னடா வாங்குறதுன்னு பார்த்துட்டே போனா அண்ணன் வந்து ராகுல் இங்க வாடா மேகி வாங்கி சமைக்கலாமா அப்படின்னு கேட்டாரு. நான் வேணான்ட்டு இப்பி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அக்கா கிட்ட பில்லை போட சொல்லி பாய் காட்டு வந்துட்டேங்க. சரி அப்படியே நம்மளும் சமைக்க ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இப்பி, கரண்டி, குண்டா, தண்ணி எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுட்டேங்க. அடுப்பையும் தான் அப்படியே அந்த இப்பி பாக்கெட்டை அப்படியே பிரிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பிரிச்சு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அட என்னடா அது பாக்கெட்டை கண்ணு பார்த்தா தான் தெரியுது இந்த மிக்சிங் பவுடர் இங்கே இருக்குன்ட்டு. அப்படியே தண்ணியை ஊற்றிட்டு சுவிட்சை போட மறந்துட்டேங்க. அதுக்கப்புறம் சுவிட்சை போட்டு அடுப்பு ஆன் பண்ணி விட்டு அப்படியே கலன்னு கிண்டி கலக்கிட்டுங்க. அப்படியே கலர் வந்துருச்சுங்க. அப்படியே கலர் வந்தோடனே எப்படா வேவும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. சரி வெந்துருச்சா என்னன்னு பாப்போன்னு பார்த்தா வெந்துருச்சு. அப்படியே தட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அட வேற லெவல்ல இருக்குங்க அப்படின்னு சொல்றது இது அவங்க மனசு இல்லை. என் கூட இருக்கிறதுனால நான் செஞ்சதுனால அண்ணனுங்க ஓகேன்றாங்க. பட் இது எந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. சிப்ஸ் வச்சா ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கு. சரி பேச்சுலர் செஞ்சா அப்படி தானே இருக்கும் அப்படின்ட்டு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும் ஏன் டேஸ்ட் வரல அப்படின்ட்டு. கண்டிப்பா நான் செஞ்சதுல ஏதோ மிஸ்டேக் இருக்கும் அப்படின்னு. அது என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன மாதிரி பேச்சுலருக்கு யூஸ் ஆகும்.